ஹாய், இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ, நம்ம புதுசாக ஒரு குண்டுமல்லி செடி வாங்கணும் அல்லது புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா எப்படி வாங்குறது, யார்கிட்ட இருந்து வாங்குறது, யார்கிட்ட வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் செடி இப்போ வாங்கியிருக்கேன், அது கொரியர் மூலமாக வாங்கியிருக்கேன். செடியினோட பார்சல் இங்கே வந்திருக்கு. நம்ம எப்படி இருக்குன்றதை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதுவும் எங்கேருந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஜெயம் நர்சரி கார்டனில் தான் நான் வாங்கியிருக்கேன். தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், அங்கேருந்து தான் நான் இப்போ வாங்கியிருக்கேன். அந்த பார்சல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி செடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எவ்வளவு செடினாலையும் நீங்கள் வாங்கலாம். அவங்க கொரியர் மூலமாக அனுப்புவாங்க. நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி தேவையான போது செடிகளை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது நம்ம அமைச்சிருக்கிற பார்சல் எப்படி இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கா இல்லை எந்த மாதிரி அமைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அந்த பார்சலை இங்கே பாருங்கள், இதுதான் அவங்களுடைய பார்சல். இங்கே பாருங்கள், ஜெயம் நர்சரி அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இது என்னோட அட்ரஸ் கொரியர் மூலமாக வந்திருக்கு. பாருங்கள், ஜெயம் நர்சரின்னு வந்திருக்கு பாருங்கள். அர்ஜென்ட் லைவ் பிளான்ட்டுன்னு போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர். இப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, நம்ம அட்ரஸுக்கு வந்தாச்சு. ரொம்ப சூப்பராகவும் பார்சல் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. நான் குறைஞ்சபட்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நீங்களும் உங்களுக்கு தேவையான பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, பார்சலை பிரித்து பார்த்துருவோம், எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ செடி வேணுனாலையும் இவர் மூலமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் இவ்வளோ செடின்னுலாம் ஒன்றும் அளவெல்லாம் இல்லை. உங்களுக்கு தேவையான போது உங்களுக்கு கொரியர் மூலமாகவே இவங்க சில டைமுங்களை அனுப்புவாங்க. ஏன்னா இப்போ வந்து கொரியர் மூலமாக வந்திருக்கு, ப்ரொஃபஷ்னல் கொரியர் மூலமாக வந்திருக்கு. ஆனால் ஒரு டூ டேஸ் ஆயிருக்கும். இருந்தாலும் செடி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலே வந்து பார்சல் வந்து அப்படி தான் இருக்குது. ஏன்னா இவங்ககிட்ட எப்பவுமே வந்து செடி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பார்க்கலாம். ஏன்னா தூரமாக வர்றதுனால வந்து பார்சல் வந்து ரொம்ப இதாக போட்டிருக்காங்க, ரொம்ப போட்டிருக்காங்க. ஏன்னா நமக்கு வந்து பத்திரமா வந்து சேரணும்.
ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக அமைச்சிருக்காங்க. ஏன்னா அது எப்படி பா செடி வந்து வந்தாச்சு. இப்போ பாருங்கள், செடி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான செடி. பார்த்தீங்களா, மூணு நாள் ஆகி கூட உங்களுக்கு வந்து செடி பாருங்கள், ரொம்ப வேர் வந்து ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப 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 சீக்கிரமான இளம் செடியில் நல்லா முத்தி இருக்கிற ரொம்ப தரமான செடி அமைச்சிருக்காங்க. பாருங்கள், ரெண்டு கட்டு டூ ஹண்ட்ரட் செடி அமைச்சிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கும். ஹண்ட்ரட் செடி ஒரு கட்டு வந்து ஹண்ட்ரட் செடியில் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப செடி வந்து அருமையாக இருக்குது. இதை நட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வரும். அது பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து ஒரு செடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இந்த மாதிரி இருக்கும். ஒரு செடி வந்து இந்த மாதிரி நல்லா இருக்கிற செடி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக துளிர் எடுக்க ஆரம்பிக்கும். அதே போல் ஒரு சில செடிங்கள்லாம் இந்த மாதிரி சின்ன செடியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் செட் ஆகாது உங்களுக்கு. மேக்ஸிமம் பாருங்கள், இதில் மேக்ஸிமம் எனக்கு அமைச்சிருக்கிற செடி எல்லாமே ரொம்ப ரொம்ப தரமானதாக அமைச்சிருக்காங்க. அதுவும் சேம் நர்சரி கார்டனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி அமைச்சா கஸ்டமர் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி செடிகளை நட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இது பாருங்கள், ரெண்டு நாள் ஆகுது. எனக்கு வந்து கொரியர் மூலமாக தான், ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக தான் வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி தான் நான் பார்சலை பிரித்தேன். ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்னும் செடியே வந்து வாடல பாருங்கள், அப்படி பச்சை பச்சைன்னு இருக்குது. ஓகே, இதை இமிடியட்டாக வந்து நம்ம நடுவோம். உங்களுக்கு வந்து இதை வந்து நான் நடுற வீடியோ வந்து அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு செடி யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக நான் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது அவங்களுடைய அட்ரஸ், உங்களுக்கு ஃபோன் நம்பர் ரெண்டுமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. யாருக்கு தேவை இருக்கோ வாங்கி பயன்பெறுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம நண்பரும் கூட இவர் வந்து. ஓகே, நன்றி. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ் எஸ். நன்றி, வணக்கம்.